தயாரிப்பாளர் சங்க தேர்தல் ஒரு வழியா முடிஞ்சு அதுல வெற்றி பெற்றவங்களும் பதவிக்கு வந்தாச்சு. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் மட்டும்தான் தூக்கம், மற்ற நேரமெல்லாம் சங்க பணிதான்னு எல்லாரையும் உசுப்பி விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது விஷால் தலைமையிலான புது டீம். இந்த மாப்பிள்ளை ஷோக்கு பதவி அழுக்கிற வரைக்கும் இருக்கும்னு மற்றவங்க நக்கல் அடிச்சாலும் இப்போதைய சுறுசுறுவுக்கு தனி பாராட்டு தான். தேர்தல் நேரத்துல இவங்கெல்லாம் நடிகர்களா இருக்காங்களே, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா நடிகர் பக்கம் இருப்பாங்களா தயாரிப்பாளர் பக்கம் இருப்பாங்களான்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டு ஓட்டு வேட்டையாடிய எதிர்கோஷ்டி இந்த நேரம் வாயடிச்சு போயிருக்கும். ஏன் power paandi படத்தோட ப்ரமோஷனுக்கு வராம டிமிக்கு கொடுத்த அந்த படத்தோட ஹீரோயின் மடோனா பட நிறுவனத்திலிருந்து யார் ஃபோன் பண்ணினாலும் மதிக்காம இருந்தாங்களாம். இப்படி பண்றீங்களேம்மா, இது நியாயமான SMS அனுப்புனா மைண்ட் your வேர்ட்ஸ்னு ரிப்ளை பண்ணி நோகடிச்சிருக்காங்க. ஆனா உண்டர்பார் நிறுவனத்திலிருந்து இப்படி ஒரு வாய்மொழி புகார் வந்த அடுத்த நிமிஷம் மடோனாவை போனில் பிடித்தாராம் தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவர் பிரகாஷ்ராஜ். என்னம்மா ப்ரமோஷனுக்குலாம் வரமாட்டேங்கிறியாமேன்னு ஆரம்பிச்சு லெஃப்ட் ரைட் விட்டாராம். எதிர்முனை கதிகலங்கி போக என்ன பண்ணுவியோ தெரியாது, நாளைக்கு நீ சென்னையில இருக்கணும், பட ப்ரொமோஷன்களுக்கு எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் வரணும்னு சொல்ல, இல்லைன்னா தமிழ்ல புது படம் கிடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு எச்சரிக்க ஃபுல் சரணாகதி அடைந்தாராம் Madonna.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.